நல்ல அழகான சிவப்பான உதடுகள் வேணும் என்று எல்லாருமே ஆசைப்படுவான். அதனால தான் லிப்ஸ்டிக்கே யூஸ் செய்யறது. லிப்ஸ்டிக்கில் இருக்கிற மாதிரி கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாமையே நேச்சுரலாகவே நமக்கு உதடுகள் கருப்பு நிறம் மாற்றி சிவப்பு நிறமாக மாற்றிக்கலாம். சர்க்கரை நமக்கு இதுக்காக பயன்படுத்திக்கலாம். சர்க்கரை வந்துட்டு உதடுகளில் உள்ள டெட் செல்ஸை ரிமூவ் செஞ்சு நல்லா சிவப்பு நிறமாக மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எப்படி பயன்படுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் சர்க்கரை மிக்சியில் பவுடர் செஞ்சு கொஞ்சம் ஒலிவ் ஆயில் கூட சேர்த்து நல்லா பேஸ்ட் பருவம் பண்ணணும். இந்த பேஸ்ட் பருவம் பண்ணிய சர்க்கரையும் ஒலிவ் ஆயில் மிக்சரும் சேர்த்து உதடுகளில் அப்ளை பண்ணணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு வாரம் இந்த மாதிரி செஞ்சாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். நெய்யை அல்லாட்டி வெண்ணெய், இதில் ரெண்டில் எது வேணாலும் நமக்கு இந்த மாதிரி உதடுகள் சாஃப்ட் ஆகுறதுக்கும் கருமை நிறம் சேஞ்ச் ஆகுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். கையில் கொஞ்சம் நெய் இல்லாட்டி வெண்ணெய் எடுத்து நம்ம உதடுகள் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாரம் செஞ்சாலே நமக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். பதாம் ஆயில் கூட இந்த மாதிரி நமக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம உதடுகள் சாஃப்டன் பண்ணுறதுக்கும் மாய்ஸ்சரைசிங் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கொஞ்சமாவது கையில் எடுத்து நம்ம உதடுகளில் அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணதுக்கப்புறம் விட்டுடலாம். இது ஒரு வாரம் செஞ்சாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட்டும் நமக்கு இந்த மாதிரி உதடுகள் சிவப்பு நிறமாகிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பீட்ரூட்டில் வந்துட்டு டீப் பர்பிள் கலர் நேச்சுரலாகவே உண்டு. இது ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்டாகவும் ஒர்க் பண்ணும். உதடுகளில் இருக்கிற கருமை நிறம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் உதடுகள் நல்ல சிவப்பு நிறம் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஒரு சின்ன பீஸ் பீட்ரூட் எடுத்து உதடுகளில் நல்லா தேய்க்கணும். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு வாரம் செஞ்சாலே உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். வெள்ளரி பிஞ்சு கூட நமக்கு இந்த மாதிரி நம்ம உதடுகள் சிவப்பு நிறம் ஆகிறதுக்கும் கருமை நிறம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். வெள்ளரி பிஞ்சு நேச்சுரலாகவே அது வந்துட்டு கலர் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப்பான ஒன்று. நல்ல ட்ரையான முந்திரி பழம் ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் அந்த தண்ணி குடிக்கிறதும் உதடுகள் நல்ல சிவப்பு நிறம் ஆகிறதுக்கும் கருமை நிறம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் ஹெல்ப்பானது ஒன்று. தாராளமாக தண்ணி குடிக்கிறதும் உதடுகள் வந்துட்டு நல்ல சிவப்பாகவும் உதடுகளில் இருக்கிற கருமை நிறம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் ஹெல்ப்பான ஒன்று. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான டிப்ஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.